ஜோதிடத்துல நம்ம பிறந்த ஜாதக அமைப்புல இருக்கக்கூடிய கிரகங்கள் பலகீனப்பட்டிருந்தால் கூட அதை ஒரு வாஸ்துவின் மூலம் பலப்படுத்தி அதன் மூலம் நல்ல பயனை அனுபவிக்கலாம் அப்படின்றது தான் நான் நிரூபித்து வருகிறேன். விவாகரத்து, பிரிவினைகள், கருத்து வேறுபாடு, இதை எல்லாத்தையுமே குறிக்கிற கிரகம் யார் அப்படின்னா கேது பகவான்மா. கேது என்பது நம்ம உடம்புல எதை குறிக்கும்னா மலக்குடலையும் ஆசனவாயையும் குறிக்கக்கூடிய பகுதி. அப்போ இது நமக்கு எது உதவி செய்யுதுன்னா கழிவுகளை வெளியேற்ற உதவி செய்கிறது. பிரிவினை, கருத்து வேறுபாடு, நோய் அத்தனைக்கும் அதிபதி. காரணம் என்னன்னா காலபுருஷ அடிப்படையில கேது பகவான் வலுவடைகிற ராசி விருச்சிகம். இந்த இடத்துல நீச்சமாகிற கிரகம் யாருன்னா சந்திரன். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டினுடைய சத்துக்களை வந்து உடம்புல அப்சர்வ் பண்றதுக்கு இந்த மண் முத்திரை பண்ணுங்க அப்படின்னு என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சொல்லப்பட்டிருக்கு. மண்ணுனாலே நிலம்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஒரு குடும்பம்னா என்ன? ஆண் பெண், கணவன் மனைவி இருவரும் இணைந்த கைகளாக செயல்படுவதுதான் இல்லைங்களா? ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா டைவர்ஸ், திருமண முறிவு அப்படிங்கிறது எக்கச்சக்கமா இருக்கு. அப்ப இதற்கு காரணம் என்ன? வாஸ்து எந்த அடிப்படையில் இதற்கு ஒரு மிகப்பெரிய காரணியாக அமைகிறது? அதிலும் குறிப்பாக கணவன் டைவர்ஸ் கொடுப்பாங்களா, மனைவி டைவர்ஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கறத முன்கூட்டியே தெரிந்து தெளிவாக அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்து இந்த பிரச்சனையே வராமல் செய்வதற்கான வாய்ப்புகளும் வாஸ்துவில் சொல்லப்பட்டிருக்கா. இது குறித்த மிக தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிடாலயாவின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
சார். பிரச்சனை அப்படிங்கிறது அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்குமே இருக்கும் சார். ஆனா அன்னைக்கு இருந்த அந்த சகிப்புத்தன்மை வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. சிலர் சொல்வாங்க, பெண்கள்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க காலில் நிக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு சகிப்பு சகிப்புத்தன்மை போயிடுச்சு அப்படின்னு. ஆனா வாழ்க்கைன்னா என்ன சார்? ஆண் பெண், கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுக்கணும் இல்லைங்களா? ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இன்னைக்கு வந்து டைவர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஈஸி கேக் ஆயிடுச்சு சார். இதற்கு காரணம் என்ன? வாஸ்து எந்த லெவல்ல இதுல வந்து முக்கியமான ஒரு பிளே பண்ணுது?
அதாவதுமா நம்மளுடைய பிரணவ வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்போதுமே வந்து ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஜோதிடத்துல நம்ம பிறந்த ஜாதக அமைப்புல இருக்கக்கூடிய கிரகங்கள் பலகீனப்பட்டிருந்தால் கூட அதை ஒரு வாஸ்துவின் மூலம் பலப்படுத்தி அதன் மூலம் நல்ல பயனை அனுபவிக்கலாம் அப்படின்றது தான் நான் நிரூபித்து வருகிறேன்.
ஜாதக பலம் நன்றாக இருந்தாலும் கூட ஒரு வாஸ்து தவறாக இருக்கிற பட்சத்தில் இந்த பலத்தை கூட அந்த வாஸ்துவின் குறை இழக்கச் செய்யும் என்பதையும் நிரூபித்து வருகிறேன்.
ஓ, இப்போ ஜோதிடத்தை விட வாஸ்து இன்னும் வெயிட்டேஜ், இன்னும் வலிமையானது.
வலிமை வலிமை வலிமை. இப்ப இந்த உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இறைவன் பஞ்சபூத வடிவானவன் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா?
ஓ, ஆமா.
அந்த பஞ்சபூதத்தின் அடிப்படை தான் வாஸ்து.
அப்போ நவகிரகங்கள் சார்?
நவகிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்கள் நம் கர்ம வினைகளை பொறுத்து நமக்கு பலன் தருபவர்கள். அவங்களையும் கட்டுப்படுத்துறது யாருன்னா கடவுள் தான். ஆகாயம் தான் அத்தனையுமே என்ன பண்ணுதுன்னா கட்டுப்படுத்துது. ஆகாயத்துக்குள்ளதான் கிரகங்கள் சுழண்டுகிட்டு இருக்கு. ஆகாய வடிவானவர் யாருன்னா இறைவன். அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுமா, இதுல விவாகரத்து, பிரிவினைகள், கருத்து வேறுபாடு, இதை எல்லாத்தையுமே குறிக்கிற கிரகம் யார் அப்படின்னா கேது பகவான்மா. பொதுவா இந்த கேது பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது நிறைய முறை சொல்லியிருக்கேன், ஒரு சர்ப்பம் இரண்டாக வெட்டுப்படுது, அதுல தலைப்பகுதியை ராகு என்னும் வால் பகுதியை கேதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த கேது வால் பகுதி எப்படி இருக்கும்னா குறுகி இருக்கும், மெல்லிய நிலையில் இருக்கும், நீண்டு இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேதுவினுடைய அம்சம். இப்போ இந்த அம்சத்தோடு தொடர்புடைய இருக்கிற பூமியில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குன்றது அர்த்தம். இன்னும் ஒண்ணு, கேது என்பது நம்ம உடம்புல எதை குறிக்கும்னா மலக்குடலையும் ஆசனவாயையும் குறிக்கக்கூடிய பகுதி. அப்போ இது நமக்கு எது உதவி செய்யுதுன்னா கழிவுகளை வெளியேற்ற உதவி செய்கிறது. அப்ப கழிவுகளை வெளியேற்றக்கூடிய உதவி செய்யக்கூடிய இடமாதலினால் வாஸ்துல வந்து பாத்தீங்கன்னா கழிவறை என்பது கேதுவை குறிக்கும், கழிவுநீர் தொட்டி என்பது கேதுவை குறிக்கும். இப்போ இந்த இடத்துல சிறிய கழிவறை, கழிவுநீர் தொட்டி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பூமியில கேதுவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயம். அதை தாண்டி நீண்ட, அதாவது அகலம் குறைந்து நீளம் அதிகமாக இருக்கிற எந்த இடமா இருந்தாலும் அது யார் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது?
கேது.
கேதுவின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது. இப்ப இவர் யாருன்னு சொல்லியிருக்கேன், இவர் தான் பிரிவினை, கருத்து வேறுபாடு, நோய் அத்தனைக்கும் அதிபதி. காரணம் என்னன்னா காலபுருஷ அடிப்படையில கேது பகவான் வலுவடைகிற ராசி விருச்சிகம். இந்த இடத்துல நீச்சமாகிற கிரகம் யாருன்னா சந்திரன். இப்போ மனோபலம் குறைந்தவனுக்கு மதியை செயல்படுத்த முடியாது, விதியையும் வெல்ல முடியாது, அவர்களால் போராடவும் முடியாது, விடுபட விடுதலையாக தனிமை போகதான் நினைப்பாங்க. இதுதான் சந்திர பலம் குறைந்தவர்களுடைய அடையாளம். இப்போ நாம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டுல ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு உறவுகளை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இதுல எந்த இடத்தில் கழிவறை வருகிறதோ, எந்த இடத்தில் வந்து பாத்தீங்கன்னா நேர்மறையான இடத்தில் கழிவறையோ, நேர்மறையான இடம் வந்து சிறிய இடமாகவோ இருக்கிற பட்சத்தில் அந்த உறவு சந்திர பலத்தை இழக்கும்னு அர்த்தம். மனோபலம் அந்த உறவுக்கு குறையுதுன்னு அர்த்தம்.
இப்ப உதாரணமா ஒரு வீட்டோடைய தென்கிழக்கு பகுதின்னு எடுத்துப்போமே. இந்த தென்கிழக்கு பகுதியை சுக்கிரன் உள்ள இடம்னு சொல்லுவோம். இதை எல்லா ஜோதிடர்களும் வாஸ்து நிபுணர்களும் ஒத்துக்கொள்வார்கள். இப்ப சுக்கிரனை தான் மருமகள் அப்படின்னு சொல்றோம், புரியுதுங்களா? தாய்மை அடைந்த பெண்ணை சந்திரன்னு சொல்லுவோம், அவங்கள மாமியார்னு சொல்லுவோம். இப்போ இந்த தென்கிழக்கு பகுதியில நமக்கு வந்து ரொம்ப அதிக கனமுள்ள படியோ அல்லது தென்கிழக்கு பகுதியோடு கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ இருக்கும் பொழுது இந்த இடத்துல சுக்கிரனுக்கு எகென்ஸ்டான பிளானட் கேது. இப்ப இந்த இடத்துல என்ன ஆவார்னா சுக்கிரனுடைய செயல்கள் எல்லாம் பாதிக்கப்படும். அப்ப சுக்கிரனாக அந்த வீட்டுல ஆளுமை செய்யறவ யாரு? அந்த வீட்டு பெண். அப்ப அந்த பெண்ணுக்கு மனோபலம் குறையும். அப்ப மனோபலம் குறையும் பொழுது முதல்ல அவங்க எடுக்கிற நடவடிக்கை என்ன தெரியுமா? சாப்பிடவே மாட்டாங்க. சரியான நியூட்ரிஷன்னா என்னன்னே தெரியாது. இதை எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம்னாமா, நம்ம இந்த வாஸ்துல படிக்கும் பொழுது சக்கரங்கள் பற்றியும் மருத்துவ ஜோதிடம் பற்றியும் நிறைய படிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அப்பதானே நம்ம வந்து நோய்க்கு தீர்வு சொல்ல முடியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா முத்திரைகள்னு ஒண்ணு இருக்கு, ஒரு சாப்டர். அந்த முத்திரையில வந்து மண் முத்திரைன்னு ஒரு முத்திரை வருகிறது. இந்த மண் முத்திரை அப்படின்றதுனுடைய ஆக்சுவல் விஷயம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டினுடைய சத்துக்களை வந்து உடம்புல அப்சர்வ் பண்றதுக்கு இந்த மண் முத்திரை பண்ணுங்க அப்படின்னு என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சொல்லப்பட்டிருக்கு. மண்ணுனாலே நிலம். இப்ப நிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், நியூட்ரிஷன் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கு, அது தெரியும் இல்லையா?
ஆமா,
இப்ப ஒரு தாவரம் நல்லா வளரணும்னு போடுற உரம் அந்த மரத்தை அதிகமாக்கி ஒரு காய் காய்ச்சி செழிப்பா வைக்குது. அது போல நாம நாம சாப்பிடுற உணவுகள் நம்ம உடம்பை என்ன பண்ணுது? வளர வைக்குது.
வளர வைக்குது.
அப்போ இந்த தென்கிழக்கு பகுதி பாதிக்கப்பட பாதிக்கப்பட அந்த பெண்ணுடைய உடம்பில் நிலபூதம் வந்து டீஆக்டிவேட் ஆகுதுமா. நிலபூதம் என்பது ஆறு சக்கரங்கள்ல மூலாதார சக்கரம்னு சொல்றோம். மூலாதார சக்கரத்தின் கிரகம் யாருன்னா செவ்வாய்னு சொல்றோம். அப்ப அவளுடைய ரத்தத்துல உள்ள எல்லா சத்துக்களும் குறையும் பொழுது அவளுக்கு வந்து தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள்ல தப்பாகுது. இன்னும் ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ற மாதிரி ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா விரக்தி வந்துடுது. விரக்தி வந்தா சாப்பிட மாட்டோம் தெரியுமா?
ஆமா.
சந்தோஷமா இருக்கிறப்ப சாப்பிடுவோம். விரக்தி வரும்போது ரத்த ஓட்டம் நல்லா இருக்காது. சந்தோஷமா இருக்கிறப்ப ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அப்போ இந்த தென்கிழக்குல இந்த மாதிரி ஒரு தவறான அமைப்பை புகுத்தும் போது அந்த வீட்டு பெண்மணியினுடைய மனநிலை தாழ்வு மனப்பான்மைக்குள்ள போயிடுது. இப்படி போக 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 என்ன ஆகுதுன்னா அவளுக்கு முகவியாதிகள் நிறைய வர ஆரம்பிக்குது. தன்னுடைய அழகு வந்து குறையுது.
ஓ
நல்லா கவனிச்சுக்கோங்க, அழகு என்பது நாம் சாப்பிடக்கூடிய உணவின் வெளிப்பாடு தான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது அகமாக வெளிப்படும். அப்போ அந்த மண் முத்திரை செஞ்சா என்ன பலன்னா மன தெளிவு கிடைக்கும், மனோபலம் கிடைக்கும், எதையும் எதிர்த்து போராடும் ஆற்றல் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தென்கிழக்கு கெடும் பொழுது அந்த பெண்ணுக்கு எதிர்த்து போராடக்கூடிய அந்த மனோதைரியம் குறைகிறது. அப்ப மொதல் விஷயம், தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டுல அந்த பெண் தான் விவாகரத்துக்கு முன்னாடி வரா. என்னால வாழ முடியல.
ஓ ஓகே. ஆ.
தென்கிழக்கு பகுதி சிறிய சமையலறையாக இருந்தாலோ, கழிவறை இருந்தாலோ, மாடிப்படி இருந்தாலோ, அதிக பள்ளம் இருந்து நீர்த்தொட்டி இருந்தாலோ இது நடக்குது. இது மொத விஷயம்.
ஓகே.
இதே அமைப்பு சிறியன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்படியே ஆணுக்கு வாங்க வடகிழக்கு பகுதி.
ஆமா.
வடகிழக்கு பகுதியில பூஜை அறை போட்டிருக்கிற ஆண் இதே மண் தத்துவம் வீக்கா உள்ள ஆண் தான். இப்ப மூலாதார சக்கரம் என்பது தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா அவருக்கு உடம்புல வந்து சத்துக்கள் நிறைய இருப்பதினுடைய வெளிப்பாடு தானே நமக்கு வந்து வித்துக்களினுடைய விருத்தின்னு சொல்லுவோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா, விந்தணுன்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, விந்தணு பெண்ணுக்கு கருமுட்டை. இது ஏழு தாதுக்கள் சேர்ந்ததினுடைய இறுதி நிலை தான் ஒரு பெண்ணுக்கு கருமுட்டை. ஏழு தாதுக்கள் சேர்ந்ததினுடைய மறுவடிவம் தான் விந்தணு. இதை குறிக்கிறதா சப்த கன்னிகள். நம்ம உடம்புல ஏழு தாது இருக்குது, ஏழு கன்னிகள் இருக்காங்க. இது எப்படி வரும்னா ஒருத்தன் சாப்பிட்றதன் மூலமா தான் வரும். மகிழ்ச்சியா ஒருத்தன் இல்லைன்னா அவன் சாப்பிட்றது உடம்புல ஒட்டவே ஒட்டாது, நியூட்ரிஷனா மாறவே மாறாது. அப்ப வடகிழக்கு பகுதி எந்த ஆண்மகன் வீட்டில் வெட்டப்பட்டிருக்கிறதோ, வடகிழக்கு பூஜை அறை எந்த வீட்டில் இருக்கிறதோ, வடகிழக்கு பகுதியில சிட் அவுட் அப்படின்ற பேர்ல எங்க இருக்கிறதோ, இந்த வீட்டுல ஆணுக்கு அந்த உடல்ல சாப்பிட்டு தெம்பா இருக்கிற தகுதி கிடையாது. சோ அந்த இடத்துல ஆண்மை குறைவு, குடும்பம் நடத்துறதுக்கு எனக்கு வந்து பெண்களை வந்து பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு நல்ல விஷயம் இல்லைன்னு அங்க பிளாக் ஆகுது. அறிவு நல்லாயிடும், வாழ்க்கை பிளாக் ஆயிடும். ஸோ வடகிழக்கு பகுதியில கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ பூஜை அறையோ அடைக்கப்பட்டதோ இருந்தால் ஆண் விவாகரத்து தகுதியில்லை என்று கொடுக்க முன் வருகிறார். தென்கிழக்கு பாதிக்கப்படும் பொழுது பெண் விவாகரத்து கொடுக்க முன் வருகிறார். ரெண்டு பேருமே இல்ல, மாமியாரில் தான் பிரச்சனைன்னு வரும்போது வடமேற்குல வீதி தாக்கம் இருந்து வடமேற்கு பகுதி வெட்டப்பட்ட மாமியாரால ரெண்டு பேருமே பிரிகிறாங்க.
ஓ!
இதுதான் உண்மை. மாமியாரை பத்தி அப்புறம் தெரிஞ்சுப்போம். முதல்ல இந்த ரெண்டு பகுதி ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த ரெண்டு பெண்ணுடைய பெண் ஆண் ரெண்டு பேருடைய மனோபலம் இருக்கும்.
எஸ்.
மனோபலம் நல்லா இருந்தா சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபம் இருக்கும். சூரியர் சந்திரர் எப்படி வானமண்டலத்துல ஜொலிக்கிறாங்களோ அப்படி அந்த வீட்டிலும் அம்மா அம்மையப்பன் போல அந்த குடும்பத்தை நீடித்து நீடோடி வாழ்வாங்க. இதுல தப்பு பண்ணிட்டீங்க, பிரிவு தான். இவ்வளவுதான் அதுல இருக்க கான்செப்ட்.
தெளிவான விளக்கம் சார். ஆனா இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத முன்கூட்டியே அந்த பையனோடயோ அல்லது பொண்ணோடைய ஜாதகம் பார்த்தா தெரிஞ்சிராதா?
இருக்கும் இருக்கும்.
அப்ப அதுக்கேத்த மாதிரி கல்யாணம் பண்ணலாம். எதுக்கு தேவையில்லாம கல்யாணம் பண்ணி டைவர்ஸ்?
ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் என்ன, நம்ம இதுக்கு பேர் தான் தாரா பொருத்தம்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஜாதகருக்கு குருவோடு கேது இருந்தா அவருக்கு நான் எப்போதுமே சுக்கிரனோடு கேது உள்ள பொண்ணை இணைச்சி வைப்பேன்.
Ah.
ஏன்னா இவரு சாப்பிட மாட்டாரு, அதுவும் சாப்பிடாது. இவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இதுல சந்தேகமே வராது.
Minus minus plus.
நீயும் சன்னியாசி மாதிரி கோவில் போறியா, நானும் போறேன். சோ வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்றத அவங்க பரிபூரணமா ஒத்துப்பாங்க. ஆனா ஆசை உள்ள ஒருத்தரை ஆசை இல்லாதவருக்கு இணைச்சு வைக்கும் பொழுதுதான் பிரச்சனை. அந்த தப்பை தான் பண்ணாதீங்கன்னு சொல்றேன்.
Correct. சோ தாராபலன், அது வந்து தாரா பலம், இதை வந்து கண்டிப்பா பார்க்கணும்.
தாரா பலம், கிரக பலம்.
ஓ.
தாரா தாரா என்பது சந்திரனை குறிக்கும்.
ஆ.
சோ சந்திர பலம் இல்லாமல் ஒருத்தரால வாழ்க்கையில வெல்ல முடியாது. ஒருத்தருக்கு நேரம் நல்லா இல்லைனாவே அவன் நல்லா சாப்பிட மாட்டான், அவ்வளவுதாம்மா.
ஓகே.
உடம்புல நியூட்ரிஷன் நல்லா இல்லைனாலே நிலபூதம் கெட்டு போச்சு. நிலபூதம் கெட்டவ யாருமே பூமியில வாழறதுக்கு வேஸ்ட்.
சூப்பர் சார், ரொம்ப பிராக்டிக்கலான விளக்கங்கள் கொடுக்குறீங்க. இதை எங்களுக்கும் சொல்லி கொடுப்பீங்களா சார்?
நிச்சயமாமா, இது போன்ற அற்புதமான அறிவியல் பூர்வமான விளக்கங்களோடும் ஆராய்ச்சிகளோடும் நம்ம என்ன பண்றோம்னா பிரணவ வாஸ்து வகுப்பை எடுக்கிறோம். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக வகுப்பு நடைபெற இருக்கிறது. வகுப்பும் சொல்லி கொடுக்கிறோம், எப்படி அமைக்கணும்னு சொல்லி கொடுக்கிறோம். அதுக்கான புத்தகமும் நம்ம என்ன பண்றோம்னா பிடிஎஃப் காப்பியாக கொடுக்குறோம். ஸோ மக்கள் பயன்படுத்திக்கலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் eight zero nine eight double nine four one five six.
Super sir, இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லணும் சார். கொடான கொடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு தெளிவான, சிம்பிளான, பிராக்டிக்கலான ஆனா எஃபெக்டிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்காகவே நம்ம Aanmiga Ula யூடியூப் சேனல்ல லைன் அப் ஆகி வந்துட்டே இருக்கு. அதனால மறக்காம நம்ம Aanmiga Ula யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.